வீட்டுக்கு வந்த சுதாகரை ஈஸ்வரி பாட்டி அவமானப்படுத்தி உருப்படியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இந்த கேவலமான நிதிஷை டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான் சொல்லணும். இப்போ கூட இனியா மேலே இருக்கிற பாசத்தினால இனியாவை பார்க்குறதுக்காக இந்த நிதிஷ் வரலை. சுதாகர் சொன்ன ஒரு ரீசனுக்காக எப்படினாலும் இனியாவை வந்து நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டார். அதுக்காக தான் இந்த நிதிஷ் வந்து இனியாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்குமே வந்து வராங்க, நம்ம இனியா ஒர்க் பார்க்குற இடத்துக்கு. இங்கே நிதிஷ் வந்து விஷயம் தெரிஞ்சு இனியா வந்து நிதிஷை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுறாங்க. இங்கே நிதிஷ் வந்து ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செக்யூரிட்டி வந்து நிதிஷை வந்து பார்த்திங்கன்னா வெளியே போக சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போலீஸை வர சொல்லிடுவோம், அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம், ஒழுங்கு மரியாதையாக போயிடுங்க அப்படின்னு சொல்லவும் நிதிஷ் வந்து வேறு வழி இல்லாமல் கிளம்பிடுறாரு. இப்போ தான் நம்ம ஜெயிலிருந்து வெளியே வந்திருக்கிறோம், மறுபடியும் வந்து இந்த ஒரு காரணத்துக்காக நம்ம ஜெயிலுக்குள்ளே போனோன்னா அவ்வளோதான், அப்பா நம்மளை வெளுத்து வாங்கிடுவார், நம்ம கிளம்புவோம் அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா இனியா பயங்கர கோவத்தில் நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து நான் தான் இனியாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த நிதிஷ் வந்து சொல்லிடுறாரு. இங்கே எல்லாருமே இனியாவோட ஒர்க் பார்க்குறவங்க எல்லாருமே இங்கே இனியா கிட்ட வந்து பல கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இனியா இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிற, அப்போது நிதிஷ் தான் உன்னோட ஹஸ்பண்டா, எப்படி போய் போய் இவனை நீ கல்யாணம் பண்ண, அவனை பற்றி உனக்கு தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம இனியா ஃபீல் பண்ணிட்டு, இல்லை எனக்கு வந்து தெரியாது அவன் இப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்பவே நல்ல பையன்னு சொல்லிட்டு தான் இவனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஆனால் இப்போ தான் எல்லா விஷயமும் தெரிய வருது, அவ்வளோதான் அவனை டிவோர்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்களுமே நீ எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான், கண்டிப்பாக இவன் கூடலாம் வந்து நீ வாழ்கிறது ரொம்பவே கஷ்டம்தான், அப்படிப்பட்ட கேரக்டர் இவன், இவன் ரொம்பவே ஒஸ்ட்டு கேரக்டரு, இவனை இவனுக்கு இந்த ஒரு பழக்கம் மட்டும் இல்லை, போதைக்கு அடிமை மட்டும் இல்லை இவன், அதை தாண்டி இவனுக்கு பல கெட்ட பழக்கங்கள் இருக்குது, இவனுக்கு இல்லாத ப பழக்கமே இல்லை, அந்த மாதிரி தான் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே இனியா வந்து ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஒரு மாதிரி அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. சரி கொஞ்சம் வீட்டில் ரொம்பவே வந்து எமர்ஜென்சி ஏதோ ஒரு ஒர்க் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே அவமானப்பட்டு இங்கே நிதிஷ் வந்து வீட்டுக்கு வராரு. ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு. கேவலம் இந்த இனியாவை தேடி போய் நம்ம அசிங்கப்பட்டாதான் மிச்சம், இவ வேணும்னு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறா, எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படிலாம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் உட்காந்துருக்குறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு நிதிஷ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா ஆச்சு, இப்போ எதுக்காக இவ்வளோ ஒரு கோவத்தில் இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் அந்த இனியானால தான், அந்த இனியா ரொம்பவே ஓவராக ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறா. ஒர்க் பார்க்குற பிளேஸ்க்கு போய் போனேன் அவளை பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஆனால் அவள் நான் வந்து வந்ததும் தெரிஞ்சுமே என்னை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டா. இங்கே உள்ளவங்களாம் என்னை வந்து ஒரு மாதிரி பேசிட்டாங்க. ஏன் போலீஸ்லேயே வந்து சொல்லிடுவேன், ஒழுங்கு மரியாதை கிளம்பிடு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுச்சு. அதனால நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து நிதிஷ் இருந்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நிதிஷோட அம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இது ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான் நிதிஷ். அவங்க அம்மா எல்லாரும் எப்படி பேசிட்டு போனாங்க தெரியுமா? இங்கே வந்து ரொம்பவே கோவத்தோடு பேசிட்டு போனாங்க. அதனால தான் அவங்க அப்பா கிட்ட சொன்னேன், அவங்க அவங்ககிட்டலாம் போயிட்டு வீடு தேடி வந்து பேசவே வேணாம், ரொம்பவே ஓவராக தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நடந்தது. நாங்கள் அசிங்கப்பட்டதான் மிச்சம். அவங்கக்கிட்ட பேசலாம், எப்படினாலும் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு போனேன். ஆனால் இங்கே நடந்தது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு, இது ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான் நிதிஷ், நாங்களே அவங்க வீடு தேடி போய் அசிங்கப்பட்டு வந்தது தான் மிச்சம். ரொம்பவே வந்து ஓவராக பண்ணுறாங்க. ஆ எல்லாம் உன்னால தான் நிதிஷ், நீ மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தனா கண்டவங்க கிட்டலாம் நாங்கள் இப்படி அசிங்கப்படணும்னு அவசியமாக சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் இருந்துட்டு, நான் கண்டிப்பாக எப்படினாலும் அந்த இனியாவை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன். கூட்டிகிட்டு வந்து அவளை என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். நம்மளை அசிங்கப்படுத்தினதுக்கு அவள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும். அவங்க குடும்பமே கதறணும். நான் கண்டிப்பாக வந்து பண்ணுவேன் அப்படின்னு வந்து இங்கே வில்லத்தனமாக இந்த நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம இதுக்கப்புறம் தலைகீழாக நின்னாலும் அந்த இனியா இங்கே வரப்போகிறதில்ல. அவங்க ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன முடிவில் இருக்கிறாங்க தெரியுமா? அவங்க உன்னை விவாகரத்து செய்யலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முடிவே எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் அப்பா தான் நீ போயிட்டு நீ இனியாவை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. நீனும் தேவையில்லாமலாம் பண்ணிகிட்டு இருக்காத நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மா இருந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா பாரு, நான் கண்டிப்பாக அப்பாவுக்காக அந்த இனியாவை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன். வாழ்கிறதுக்கு இல்லை, அவள் அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகணும் இங்கே இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இனியாவோட அம்மாவை பற்றி உனக்கு தெரியாது. அவங்க அவ அவ பொண்ணுக்கு ஒன்றுனா கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டாங்க. அவங்க பேசுனதை நான் பார்த்தேன். அந்தளவுக்கு ஒரு கோபம் கண்ணில், அந்தளவுக்கு ஒரு வெறி, தன்னோட பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நீ வந்து ஒழுங்காயிரு நிதிஷ், அவ்வளோதான் சொல்லுவேன். சும்மா நீங்கள் என்னை பயமுறுத்திட்டு இருக்காதீங்க, என்கிட்ட அவங்களோட பாய்ச்செல்லாம் பழிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மெண்டல்தனமாக பேசிகிட்டு இருக்கிறாரு இந்த நிதிஷ். கேடுகட்ட நிதிஷ் கண்ணில் இனியாவும் ஆகாஷும் மாட்டிடுறாங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் காரில் போகும்போது இங்கே நிதிஷ்க்கு வந்து செம கோவம் தான் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவோட ஹோட்டலுக்கே போயிட்டு இங்கே இனியாவை வந்து கையை பிடிச்சி இழுத்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா பிடிச்சி நிதிஷை வந்து செம்மையாக திட்டி விட்றாங்க. இதுக்கப்புறம் இப்படி பண்ணேன்னா உனக்கு அவ்வளோதான், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த நிதிஷ் வந்து ரொம்பவே அசிங்கப்பட்டு தான் வீட்டுக்கு வந்து கிளம்புறாரு. அங்கே வீட்டில் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவங்களுமே பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாக இருக்கிறாங்க. எங்கள் பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா ஒரு மாதிரி சாடாக இருக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சு எழில் கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டாரு.
இங்கே இனியா ஃபேஸை பார்த்துட்டு பாட்டி இருந்துக்கிட்டு, என்னாச்சு இனியா, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற, நீ ஒர்க் பார்க்குற இடத்துல எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இதை நினச்சி தான் இனியா கவலைப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு வாயை திறக்கிறாங்க. நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கலையே பாக்கியா, நான் இனியா கிட்ட தான் நான் வந்து நான் கேட்டுட்டு இருக்கிறேன். நீ எதுக்கு இப்படி அவசரம் கொடுக்க மாதிரி வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்கிற, நீ சொல்லுமா இனியா, என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. என்னால் கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியலை, அங்கே ஒர்க்குக்கு போனாவாச்சும் கொஞ்சம் நான் நிம்மதியாக இருப்பேன், நடந்த விஷயங்களெல்லாம் மறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கேயுமே அந்த நிதிஷ் வந்து நிற்கிறான், வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான், என்னை பார்க்கணும், என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போது அம்மா ஹோட்டலுக்குமே வந்துட்டான், வந்துட்டு என்னை வலுக்கட்டாயமாக வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்லி கதறி அழுகுறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக என் லைஃப் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு நொந்து போய் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியாவை வந்து எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீ எந்த தப்புமே பண்ணலடா, நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம் உன் விஷயத்தில், நாங்கள் கரெக்டாக இருந்திருந்தா சரியாக நடந்திருந்தா இப்போது உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிருந்திருக்காது, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடு, இதுக்கு நாங்கள் பண்ண வேலைக்கு மன்னிப்பே கிடையாது, இதுக்கப்புறம் எதுனாலும் உன்னோட விருப்பம் தான்டா இனியா, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு சரியா, நீ படிக்கிறியா படி, வேலைக்கு போறியா வேலைக்கு போ, உனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணு, நாங்கள் உனக்கு சப்போர்ட்டாக இருப்போம், அந்த கேடுகெட்ட நிதிஷ் இதுக்கப்புறம் உன்னை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி எழில் செழியன் ரொம்பவே கோவத்தோட சுதாகர் வீட்டுக்கு கிளம்புறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. இப்போ எதுக்காக அங்கே போகிறீங்க, இப்போ தேவையில்லாத பிரச்சனை ஆயிடுது, வேணாம் பேசாமல் அமைதியாக இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அம்மா நீ பேசாமல் இரு, சும்மா சும்மா இப்படி இனியாவை வந்து அவன் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பான், அதை பார்த்துட்டு இருக்கணுமா, இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, இப்படியே நம்ம வந்து அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டால் அவன் வந்து இதே ஒரு வேலையாக பண்ணிகிட்டு இருப்பான், பாவம் இனியா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, இதுக்கப்புறம் இனியா முன்னாடி அவன் வந்து நிற்கக்கூடாது, அந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இனியாவை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. கூடவே பாக்கியாவும் வந்து கிளம்புறாங்க. போயிட்டு சுதாகர்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் உங்கள் பையனை ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், அதான் இனியா அந்த வாழ்க்கையே வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டா, அப்புறம் எதுக்காக இப்படிலாம் இனியா ஒர்க் பார்க்குற இடத்துக்கும் அவளை ரோட்டில் பார்த்தும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு உங்கள் பையன், இதுக்கப்புறம் இதே மாதிரி ஆச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் என்ன பண்ணுவோன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாரு. அப்படி தான் நான் பண்ணுவேன், இனியா கிட்டே பேசுவேன், இனியாவை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிராக பேசுகிறாரு. இதனால் எழில் இருந்துக்கிட்டு கோவப்பட்டு நிதிஷை வந்து அடிச்சிடறாரு. இங்கே அவமானத்தில் ஒரு பக்கம் சுதாகர்னால எதுவுமே பேச முடியலை, ஏன்னா தன்னோட பையன் மேலே தான் தப்பு.
அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறாரு. எங்கள் சந்திரிகா இருந்துக்கிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, என் வீட்டுக்கு வந்துட்டு என்னோட பையன் மேலேயே கையை வைக்கிறீங்களா, உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு எழில வந்து திட்டுறாங்க. ஏய் எழில், ஏன்டா இப்படி அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருக்கிற, இதுக்காக தான் அப்போவே சொன்னேன் வேணாம் இங்கெல்லாம் பேசுகிறதுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது இப்படி பண்ணிட்டு தேவையில்லாத பிரச்சனை தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா அவனெல்லாம் வந்து இப்படி ஒரு அடியிலே நிப்பாட்டி இருந்துடக்கூடாது, அவனெல்லாம் கொன்று போட்டாலும் என் ஆத்திரம் தீராது, இவங்க எல்லாருமே வந்து நம்ம சும்மாவே விடக்கூடாது, ஜெயிலில் அடைக்கணும் அப்படின்னு வந்து இங்கே சுதாகர் சுதாகர் முன்னாடியே வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே படபடப்பாக தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பையனை நாங்கள் சொல்லி வச்சுக்கிறோம், இதுக்கப்புறம் இப்படி நடக்காது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிடாது, நான் சும்மாலாம் விட மாட்டேன் சரிங்களா, நீங்கள் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக அதுக்கான தண்டனை வந்து உங்களுக்கு நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து ஒரு மாதிரி வந்து வீர பெண்மணி வரி பெண்மணி மாதிரி வந்து பேசிட்டு கிளம்பு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் ரொம்பவே அவமானத்தில் நிற்கிறாரு. இங்கே நிதிஷை தான் திட்டுறாரு, உனக்கெல்லாம் எத்தனை டைம் சொன்னாலும் அறிவே கிடையாதா, இப்படி நீ போயிட்டு இப்படி பண்ணனா என்ன, இனியாவோட மனசை எப்படி மாற்றணுமோ அப்படி தான் மாற்றணும், அன்பாக போ சரியா, அதை விட்டுட்டு நீ வந்து இப்படிலாம் வலுக்கட்டாயமெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு நீங்கள் எதுக்காக தான் இப்படி இருக்கிறீங்களோ சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியலை, அவங்க கண்ணு முன்னாடியே நம்ம பையனை போட்டு அவங்க அடிக்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லைல்ல, இப்போ கூட அந்த இனியாவை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சந்திரிகா, நான் சொல்கிறத நீ கேளு, இனியாவை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும், இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம எல்லாருமே போயிட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டிய நிலமை தான், களி தின்னணும், என்ன ஓகேவா உனக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சந்திரிகா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆ தெரியுதுல, அப்போது வாயை மூடிட்டு அமைதியாரு, நான் சொல்கிறத உன் பையன் கேட்டால் மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவமாக பேசிட்டு சுதாகர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் சந்திரிகாவுக்கு தன்னோட பையன் அடி வாங்கின விஷயத்த நினச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே செம கோவத்தில் இருக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் வீடு தேடி வந்து என் பையனை அடிச்சிருப்பாங்க, இதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா எழில் எல்லாருமேலேயுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியாம்மா, இதுக்கப்புறம் இதை நினச்சி நீ கவலைப்படவே கூடாது, நாங்கள் போயிட்டு நல்லா தெளிவாக பேசிட்டு வந்துட்டோம், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடியை போட்டிருக்கிற அந்த நிதிஷ்க்கு, இதுக்கப்புறம் பின்னாடியே அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டு இருந்துக்கிட்டு என்னடா பண்ணி வச்சிருக்கிற, அவங்கெல்லாம் பெரிய இடத்து குடும்பம், பண வசதி அதிகம் இருக்குது, அவங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் பண்ணுவாங்க, நம்ம நம்மளாம் அவங்களுக்கு முன்னாடி சாதாரண மனுஷங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இப்படி வந்து நீங்கள் ஏற்றத்தாழ்வாக பேசுகிறத விடுங்க ஃபஸ்ட்டு, எப்போதும் பணமே வந்து ஜெயிக்காது சரிங்களா, அதை விட உண்மை எங்கே இருக்குதோ அந்த பக்கம்தான் நியாயமும் இருக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு வந்து இங்கே எழிலுமே பார்த்திங்கன்னா பாக்கியா மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக சிரிக்கிறாங்க.
கண்டிப்பாக இதுக்கப்புறம் அந்த நிதிஷ் என்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டான்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வரமாட்டான், அவனுக்கு கொடுத்த அடி அப்படி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் நம்ம இனியா வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கோபிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணதுமே பார்த்திங்கன்னா கோபி ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாரு. உடனே இங்கே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கோபி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நிதிஷோட அம்மா நம்ம எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனால் நம்மளை வந்து வர சொல்கிறாங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி அதை விட புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியை நம்ம இனியா இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போகும்போதே பாக்கியா இருந்துக்கிட்டு நம்ம இனியாவை, இனியா வர்றதுக்கு எப் டைம் ஆகும் கண்டிப்பாக, ஏன்னா அவனுங்க சும்மா அப்படியெல்லாம் விட்டுற மாட்டானுங்க, விசாரணை அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்பவே லேட்டாக தான் ஆக்குவானுங்க. அதுவும் இந்த சுதாகர் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கிறாருன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டு கொஞ்சம் நேரம் ஹோட்டலை பார்த்துக்கோ, செல்வி மட்டும் தனியாக இருப்பாள், இதனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, ஹெல்ப் கூட பண்ண வேணாம், நீ அங்கே மட்டும் உட்காந்துரு அது போதும் அப்படின்னு சொல்லவும் இங்கே நம்ம இனியாவுமே பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போகிறாங்க. என்ன ஆச்சு இனியா, நீ வந்திருக்கிற, அக்காவை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டால் செல்விக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா எப்போ வருவ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இனியா, இங்கே பிரச்சனை வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்குது, இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்டில் எழுதி கொடுத்துருக்குறாங்க, அவங்கள வந்து நாங்கள் கொலை பண்ணுறோன்னு சொல்லிட்டு மிரட்டணுமா, அது மட்டும் இல்லாமல் நிதிஷை அடித்து ரொம்பவே வந்து இது பண்ணோமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொய் மேலே பொய்யா வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், என்ன பண்ணுறாங்கன்னு தெரில அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க, அழ ஆரம்பிச்சுறாங்க. எல்லாம் என்னால் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவே அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியாகவும் இருக்குது. ஒரு பக்கம் அவங்களால பாக்கியாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி இருந்தபடி இனியாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. பாப்பா இனியா பாப்பா என்னடா ஆச்சு, எதுக்காக அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இப்போ என்னடா நடந்துச்சு, இப்போ எதுக்காக நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, உன் மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லா தப்புமே உன் வீட்டில் உள்ளவங்க மேலே தான், நீ சின்ன பொண்ணு உனக்கு என்ன தெரியும். இல்லை ஆண்டி, நேற்று அந்த நிதிஷ் வந்து இங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தார்ல, அந்த விஷயத்த நான் வீட்டில் சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. நிதிஷ் அவசரப்பட்டு எழில் அண்ணா அடி அடிக்க கோவத்தில் அவங்க எல்லார் மேலேயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பொய் பொய்யாக சொல்லி இப்போது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி அப்பா அண்ணங்களை அம்மாவை வந்து நான் வெளியே கொண்டு வருவேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக அக்கா வந்து வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கவுன்சிலர் இங்கே வந்து ஹோட்டலுக்கு வராரு. ஹோட்டலுக்கு வந்து கவுன்சிலர் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் போல் பாக்கியாவை வந்து தேடுறாரு. சிஸ்டர் எங்கே இருக்கிறீங்க, என்ன பிஸியாக இருக்கிறீங்களா, உள்ளக்கு எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டே இல்லை பாக்கியா அக்கா இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே போனாங்க இந்த டைமில், அவங்க இங்கே ஹோட்டலில் தானே இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே இனியாவுமே வந்து பார்க்குறாங்க. அழுதுட்டு இருக்கிறத பார்த்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவங்க பாக்கியா சிஸ்டரோட பொண்ணு தானே, என்னாச்சு, எதுக்காக இவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே நம்ம செல்வி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை போயிட்டுருக்குது, இனியா பாப்பாவோட வாழ்க்கையும் மொத்தமாக நாசம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தேவையில்லாமல் அக்கா சார் எல்லார் மேலேயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க இனியாவோட மாமனார் வீட்டு பக்க பக்கம் அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே செம்ம கோவப்படுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோடய சிஸ்டருக்கு வந்து பிரச்சனை கொடுப்பாங்க, இப்போது எங்கே இருக்கிறாங்க பாக்கியா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவங்க ஸ்டேஷனில் இருக்கிறாங்க, அவங்க மேலே செய்யாத பழியை சுமத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா நீ கிளம்பு ஃபஸ்ட்டு, அந்த வீடு எங்கே இருக்குது, உன்னோட மாமனார் வீடு, என்னை கூட்டு போ, அவர்கிட்ட நான் நேரில் பார்த்து பேசிக்கிறேன், என்னோட பவர் என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை அங்கிள் வேணாம், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, ஆல்ரெடி வந்து பிரச்சனை போயிட்டுருக்குது, நான் என்ன பண்ண போகிறேனே தெரியலை, அம்மா அண்ணன் அப்பா எல்லாருமே வந்து உள்ளே இருக்கிறாங்க, நானும் பாட்டியும் மட்டும்தான் இப்போது இருக்கிறோம், எங்களால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருடா, நீ ஃபீல் பண்ணாத, நான் பாக்கியா சிஸ்டருக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், ஒரு காலத்தில் அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். ஆனால் எப்போது என்னோட உயிருக்கு மேலான என்னோட மனைவியை அவங்க காப்பாற்றுனாங்களோ அப்போவே வந்து அந்த எண்ணத்தை நான் கைவிட்டுட்டேன். பாக்கியா மா சிஸ்டருக்கு ஒரு பிரச்சனைனாலும் என்னால் தாங்கிக்க முடியாது, அது எனக்கு வந்த பிரச்சனை, நீ கிளம்பு, எதுவும் பேசாத, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை கூப்பிட்டு இங்கே சுதாகர் வீட்டுக்கு வராங்க. இங்கே இனியாவை பார்த்தா சுதாகர், வந்துட்டியா இனியா, கண்டிப்பாக நீ வருவேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், எவ்வளோ சீக்கிரத்தில் வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கூட வந்த கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிடறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்திட்டு இருக்கவும் எங்கள் சுதாகருக்கு ஒன்றுமே புரியலை. இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கவுன்சிலர் அவர் பேரை சொல்லி சொல்லவும், நீங்கள் அவராச்சே, ஆல்ரெடி வந்து உங்களுக்கு இனியா அம்மாவுக்கும் தானே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையாக போயிருந்தது, நீங்கள் எப்படி இங்கே இனியா கூட, உங்களுக்கு எப்படினாலும் பாக்கியாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தானே வந்து ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. பாக்கியா என்னோட சிஸ்டரு. பாக்கியாவுக்கு மற்றவங்களால ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொந்தளிக்கிறாரு கவுன்சிலர் இருந்துக்கிட்டு. இங்கே பாரு, என் வீட்லேயே வந்துக்கிட்டு என்ன ரொம்பவே திமிரா பேசியிருக்கிற, கிளம்பு. என் மா மருமகளுக்கு மட்டும்தான் இந்த வீட்டில் இடம், கண்டவனுக்கெல்லாம் இந்த வீட்டில் நிற்கிறது கூட தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாரு, என்னோட பவர் உனக்கு என்னன்னு தெரியல. இப்போ கூட பாக்கியா சிஸ்டருக்காக போயிட்டு பேசினா மினிஸ்டரே வந்து கீழே இறங்கி வருவார். உன்னை என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. ஏன்னா பாக்கியா மேடம், பாக்கியா சிஸ்டர் ரொம்பவே நேர்மையானவங்க. அவங்க தப்பு செய்கிற ஆள்லாம் கிடையாது. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஒழுங்கு மரியாதையாக வந்து நீ கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடு, இல்லைன்னா வந்து உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கே தெரியாது, அந்தளவுக்கு கொலவெறியோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே இதை கேட்ட சுதாகருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நான் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நான் எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு மாதிரி குழம்பி போய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உங்கள் ஒய்ஃப் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு எந்த தப்புமே பண்ணாத எங்கள் குடும்பத்தை இப்படிலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்களே, ஆல்ரெடி எங்கள் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே நீங்கள் வந்து பறித்தது பத்தாதா, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற தப்புக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள் நல்லாவே இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பரிதாபமாக இங்கே ஃபீல் பண்ணி நம்ம இனியா சாபம்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்க. நீ என்ன இனி அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, கொஞ்சம் அமைதியாரு, இங்கே பாரு உன் ஒய்ஃபு தான் இந்த வேலையை பண்ணது, எங்கே அவங்கள வர சொல்லு அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு சுதாகர் கத்துறாரு. ஏய் சந்திரிகா எங்கே இருக்கிற, கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே கோவத்தோட கூப்பிட்றாங்க. உடனே இங்கே சந்திரிகாவும் பதறி அடிச்சுட்டு வராங்க. என்னாச்சு, எதுக்காக இவ இப்போ இங்கே வந்து நிற்கிற, அவளை பார்க்கும்போது செம கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், ஒழுங்கு மரியாதையாக கேஸை வந்து வாபஸ் வாங்கிருங்க, அதுதான் நல்லது, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட கவுன்சிலர் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கவுன்சிலருக்கு ஒரு ஐடியா வருது. பாக்கியாவோட ரெண்டு ரெண் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எப்படினாலும் வந்து மீட்டு தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிருக்கிறாரு. உடனே இனியா ஒரு பேப்பரை வாங்கு, இவர்கிட்ட சைன் வாங்கிட்டு நம்ம வந்து போலீஸில் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு வந்து எங்கள் சுதாகர்கிட்டையுமே வந்து சைன் போட சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த சைன் மட்டும் போடுங்க, தேவையில்லாத பிரச்சனைலாம் வேணாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு ஒரு சைனை போட்டு கொடுத்துட்றாரு. இது போதும் எங்களுக்கு, உங்கள் ஒய்ஃபை ஒரு வார்த்தை வந்து கால் பண்ணி சொல்ல சொல்ல சொல்லுங்கள், அங்கே அவங்கள வந்து வெளியே அனுப்ப சொல்லி, இல்லைன்னா வந்து உங்களுக்கே என்ன நடக்கும்னு தெரியும். இனியா கிட்ட வந்து ஆதாரம் கூட இருக்குது, உங்கள் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாக்கியாவோட குடும்பத்தையே வந்து நீங்கள் ஏமாற்றி இந்த கல்யாணத்தை நீங்கள் இது பண்ணியிருக்கிறீங்க, சட்டப்படி இது குற்றம், உண்மையை மறைச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ரூல்ஸ் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே அந்த சுதாகருமே பார்த்தீங்கன்னா சைனை போட்டு கொடுத்துறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிளம்பிடுறாங்க. வெளியே வந்துட்டு இனியா இருந்துக்கிட்டு, ஏன் அங்கிள் அவர்கிட்ட சைன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லா விஷயம் விஷயம் ஒரு விஷயத்துக்காக தான், நீ தானே சொன்ன பாக்கியா சிஸ்டரோட ரெண்டு ரெஸ்டாரண்ட் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே ஏமாற்றி பறிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தந்திரமா, அதே மாதிரி தான் இந்த ஒரு சைன் போதும்ல அந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் வாங்குறதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியாவுக்கு வந்து செம்ம ஐடியாவாக இருக்குது இது. நம்ம கவுன்சிலர் வந்து சுதாகர் முகத்தில் நல்லாவே கரியை பூசிட்டு ரொம்பவே தரமான சம்பவம் தான் பண்ணிட்டாங்க. வரப்போகிற எபிசோடில் ரொம்பவே ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நிறையா நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.